சூப்பரான டேஸ்டான தக்காளி மசாலா சட்னி 10 நிமிஷத்தில் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ மிக்சி ஜாரில் தக்காளி போட்டுக்கலாம். உப்பு, மல்லித்தூள், காரத்தூள், கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். 10 நிமிஷத்தில் இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு போட்டுக்கலாம், பூண்டு, வெள்ளை உளுந்து, கருவேப்பிலை இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததை நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளியை இது கூட போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஒரு 4-5 கொதி வந்ததும் பச்சை வாசனை, மசாலா வாசனைலாம் போன பிறகு இறக்கும்போது நம்ம பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இறக்கணும் அப்படின்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டான தக்காளி மசாலா சட்னி 10 நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆகிட்டு, இது 2 நாள் வச்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத நமக்கு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.